என்னங்க அத்தை, கல்பனா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனீங்க, இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு இருக்கீங்க? கட்டில போறவாவோ அவ வீட்டுக்கு போய் உக்காந்தா களியும் கருவாட்டு குழம்பும் சொன்னான். சரி, களியும் கருவாட்டு குழம்பாச்சே, கொஞ்ச நேரம் உக்காந்து சாப்பிட்டுட்டு வரலான்னு பார்த்தா கரெக்டா 1 மணி ஆச்சோ இல்லையோ, போலியா வீட்டுக்கு, இன்னும் சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சுன்னு என்கிட்ட சொல்றா. அவ எத்தனை நாள் நம்ம வீட்டுக்கு வந்திருப்பா, எவ்வளோ செஞ்சிருப்பேன் நானு. அந்த களி கருவாட்டு குழம்புக்கு நான் வீங்கி போய்க்கிறேன். ஏஞ்சி போன்னு சொல்லாத குறையா என்ன சாப்பிட்டு வா போயின்றா. கை வலிக்கு பூண்டு உரிச்சு கொடுத்தேன், ஒரு வாய் களி போடல எனக்கு. நீ பட்டா கூட திருந்த மாட்ட. எத்தனை நாள் கல்பனா வந்துக்கிறா டிவிய போடு, கல்பனா வந்துக்கிறா டீய போடு, கல்பனா வந்துக்கிறா சோத்த போடு, எத்தனை நாள் என்னை விரட்டி விரட்டி வேலை வாங்கியிருப்ப. இன்னைக்கு ஒரு நாள் அவ அப்படி சொல்லிட்டான்னு வந்து உக்காந்துன்னு ஒப்பாரி வைக்கிற. வேணும் வேணும், நீ என்ன பட்டாலும் திருந்த போறது கிடையாது. உக்காந்து புலம்பின்னு தான் இருக்கணும். நாளைக்கே கல்பனா அப்படின்னு குச்சின்னு ஓடுவேன். சரிம்மா, நான் வெளியே போயிட்டு வரேன் கொஞ்சம். இப்போ எங்க அத்தை போறீங்க? எங்க மாயா வீட்டுக்கா? பேசுவ பேசுவடி, நல்லா பேசுவ, இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ. ஆமாம்மா, மாயா கூப்பிட்டா, ஏதோ பிரியாணி செஞ்சுக்கிறாளாம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அது சாப்பிட கூப்பிட்டா போயிட்டு வந்துடுறேன்.